இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
பார்த்தால் பச்சை கிளி, கையில் அமர்ந்தால் சிவந்த கிளி, அது என்ன? சரியான பதில் மருதாணி. அசையும் கொடியல்ல, தாகம் தீர்க்கும் தடாகம் அல்ல, அது என்ன? சரியான பதில் தென்னை மரம். எல்லா வித்தையும் தெரிந்தவன் தெரியாதவன் போல் பாவனை செய்கிறான், அவன் யார்? சரியான பதில் கோமாளி. தாயின் வாயிலே பிறப்பது, தரணியெல்லாம் சிறப்பது, அது என்ன? சரியான பதில் தாலாட்டு. வளைவான் நெளிவான் வயிறு கலங்க வைப்பான், அவன் யார்? சரியான பதில் பாம்பு. கோடையிலே ஆடி வரும், வாடையிலே முடங்கிவிடும், அது என்ன? சரியான பதில் மின்விசிறி. அரைக்க அரைக்க கரைந்திடுவான், ஊருக்கே மணம் தருவான், அவன் யார்? சரியான பதில் சந்தனக்கட்டை. இரவல் கிடைக்காது, இரவில் கிடைக்கும், அது என்ன? சரியான பதில் தூக்கம். கணக்கற்ற முடிச்சு போட்டிருந்தாலும் கணக்கற்ற ஓட்டை இருக்கும், அது என்ன? சரியான பதில் வலை. எழுதி எழுதியே தேஞ்சு போனான், அவன் யார்?
சரியான பதில் சுண்ணக்கட்டி. கத்தி கத்தி குலைக்கும் நாய், கதவுக்கு பின்னால் மறைந்து கொள்ளும் நாய், அது என்ன? சரியான பதில் நாக்கு. கூட்டு சேர்த்து கோட்டை கட்டும், மாட்டுவோரை மடக்கி தாக்கும், அது என்ன? சரியான பதில் தேனி. ஆட்டத்தில் அசர வைப்பான், பாம்பை மட்டும் அலற வைப்பான், அவன் யார்? சரியான பதில் மயில். ஆற்றையும் கடக்கும், அக்கரைக்கும் போகும், தண்ணீரையும் கலக்காது, தானும் நனையாது, அது என்ன? சரியான பதில் குரல். நீலவண்ண வயலிலே பருத்தி காடுகள் பூத்து குலுங்குது, அது என்ன? சரியான பதில் மேகம். அடிப்பக்கம் மத்தளம், இலை பர்வதம், குலை பெரிது, காய் துவர்ப்பு, பழம் தித்திப்பு, அது என்ன? சரியான பதில் வாழை மரம். காலாறும் கப்பற்கால், கண்ணிரண்டும் கீரை விதை, அது என்ன? சரியான பதில் ஈ. நெட்டையன் குட்டையனை விட சீக்கிரம் ஓடுவான், அவன் யார்? சரியான பதில் கடிகார முட்கள். அரிசி மாவில் வரையாத அழகு கோலம், அங்கமெல்லாம் அழகாக்கும், அது என்ன?
சரியான பதில் பச்சை குத்துதல். ஆட்டு மாட்டுக்கு அடங்காத தண்ணி, தொண்டைமான் குதிரைக்கு தொடையளவு தண்ணி, அது என்ன? சரியான பதில் தவளை. கிளையில்லாத மரம் வெட்ட வெட்ட வளரும், அது என்ன? சரியான பதில் தலைமுடி. கண்ட பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும், அது என்ன? சரியான பதில் வேர்க்கடலை. பச்சை கிளையில் மஞ்சள் குருவி, அது என்ன? சரியான பதில் எலுமிச்சை பழம். ஏறுவான் இறங்குவான், பயிறு செழிக்க உதவுவான், அவன் யார்? சரியான பதில் ஏற்றம். ஒன்றே முக்கால் அடியே உள்ளே இருக்கும் பொடியே, அது என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.